நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் மீது தமிழ்நாடு முழுக்க வழக்கு, நீதிமன்ற உத்தரவு அப்படின்னு பரபரப்பாக மாறிக்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில ஒட்டுமொத்தமான நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி கிடைத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்கிற அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. இதை அபிஷியலா இந்திய தேர்தல் ஆணையம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. கடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியது. ஆனால் அதுக்கான அதிகாரப்பூர்வமான ஆணையை, உத்தரவை வந்து இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிக்கல. கிட்டத்தட்ட தேர்தல் முடிந்து ஆறு மாத காலம் கழித்து இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அப்படிங்கிற அந்த உத்தரவை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இது உண்மையிலே நாம் தமிழர் கட்சியுடைய ஒட்டுமொத்தமான உறவுகள் மத்தியில் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக, இதை ஒரு என்ன சொல்றது, ஒரு பெருமையாக, ஒரு உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரல, சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை அடையலை, ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா, ஒரு மாநில கட்சியா தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்படுவதே பெரிய மகிழ்ச்சியானா அது மகிழ்ச்சி தான், அது கொண்டாட்டம் தான். ஏன்னா தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய கொடி போலவே ஒரு கொடியை உருவாக்கி அந்த கொடியை தன் கட்சியின் கொடியாக மாற்றி தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவர் இவர் பயங்கரவாதி, இவர் தீவிரவாதி என்று முத்திரை குத்தப்பட்ட ஒரு தலைவருடைய புகைப்படத்தை தமிழ்நாட்டில் பயன்படுத்த தடை இருந்த சூழ்நிலை அவர் எங்கள் இனத்தின் தலைவர், தேசிய தலைவர், தமிழீழ தலைவர் என்று நிறுவி தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்பது ஒரு அரங்குக்குள்ள அதிகபட்சம் நூற்றம்பது பேர் உட்கார்ந்திருந்தா அது மாநாடு, தமிழ் தேசிய மாநாடு. நூற்றம்பது பேர் இருநூறு பேர் கலந்து கொண்ட தமிழ் தேசிய கூட்டங்களை லட்சக்கணக்கான மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து வெகுசன மக்கள்கிட்ட தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் தேசிய அரசியல்னா என்ன, இது வரைக்கும் எத்தனையோ கட்சிகள் தமிழ்நாட்டில் தோன்றிருக்குது. ஆனால் மக்களிலிருந்து சாதாரண மக்கள், முதல் தலைமுறை அரசியல்வாதிகள், அதாவது எந்த கட்சியிலையும் இல்லாத பின்னணியில் இருந்து வந்தவர்கள், எளிய மனிதர்கள், சாமானியர்கள், விவசாயிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், இப்படின்னு சாமானிய மனிதர்கள்லாம் சேர்ந்து ஒரு கட்சியில் மாவட்ட செயலராக வர முடியும், சாமானிய மனிதர்களும் ஒரு கட்சியில் சட்டமன்றத்தில் போட்டி போட முடியும் அப்படிங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அப்படிப்பட்ட கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியது. இந்திய தேர்தல் அரசியல் வரலாற்றில் இதுதான் முதல் முறை. அதே போல இந்தியாவிலேயே ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் ஆணுக்கு நிகராக பெண்களை தேர்தல் களத்தில் நிப்பாட்டிய ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்தியாவிலே முதல் முறையாக திருநங்கையை தேர்தலில் நிப்பாட்டின ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்தியாவிலே முதல் முறையாக மாற்றுத்திறனாளிக்கு தமிழ்நாட்டில் சீட்டு கொடுத்த கட்சி நாம் தமிழர் கட்சி. அதே போல ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு பொது தொகுதியில் பட்டியல் சமூக மக்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை வழங்கிய கட்சியும் நாம் தமிழர் கட்சி தான். இப்படி தேர்தல் அரசியலில் பல மாற்றங்களை ஏற்படுத்த முயல்கிற நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவது என்பது மிகப்பெரிய பெருமையான தருணம். தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அரசியல் கட்சி துவங்கினவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று பெரிய திரை பின்புலமாக இருந்திருப்பாங்க, இல்லை பெரிய பணக்காரராக இருந்திருப்பாங்க, இல்லாத ஏதாவது அரசியல் கட்சியில் கொஞ்ச காலம் பயணிச்சிருப்பாங்க. திமுக துவங்குச்சு அப்படின்னா திராவிட கழகத்திலேருந்து, நீதி கட்சி திராவிட கழகத்திலேருந்து பெரியார் கூட பயணித்து, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் போன்ற நடிகர்கள் வந்து திரையில அந்த வசனங்களை உச்சரித்து அந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்து பெரும் முதலாளிகள் காங்கிரஸுக்கு எதிராக திமுக இணைஞ்சு அப்புறம் அந்த கட்சி உருவாகுச்சு. திமுகலேருந்து அதிமுக பிரிஞ்சதுன்னா எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருந்தது, மக்களிடத்தில் வரவேற்பு இருந்தது. தன்னுடைய திரை பிரபலத்தை பயன்படுத்தி அதிமுக தொடங்குச்சு. அதற்கு பிறகு மதிமுக திமுக தான் தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து தேமுதிக திரை பிரபலத்தை பயன்படுத்தி தொடங்கினார். அதுக்கப்புறம் தொடங்கின அமமுகவாக இருக்கலாம், இல்லை தாவேகாவாக இருக்கலாம், இல்லை தாவாக்காவாக இருக்கலாம். அப்படின்னு தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட எல்லா அரசியல் கட்சிகளுமே ஏதோ ஒரு பின்புலத்திலிருந்து தொடங்கப்பட்டதாக இருக்கும். ஆனால் எந்த திரை பிரபலம் கிடையாது. சினிமா என்பது அவருடைய தொழில் தான். அந்த சினிமா எடுத்ததை வைத்து ரசிகர்களை சந்தித்து அவர் கட்சி தொடங்கலை, மக்களை சந்திச்சார். ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் சீமான் ஒரு பேச்சாளர், அவராலெல்லாம் ஒரு கட்சி தொடங்கி நடத்த முடியுமான்னு சொன்னாங்க. கட்சி தொடங்கும் பொழுது இது ஏதாவது ஒரு கட்சியோட கரைஞ்சு போயிடுவார். நல்லா ஞாபகம் இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் திருச்சியில் மருத்துவ பிரதிநிதியாக பணி செய்யும் பொழுது சக மருத்துவ பிரதிநிதிகள் சொன்னாங்க, நிச்சயமாக உங்கள் ஆள் அதிமுக கூடய திமுக கூடய சேருவார், அடித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மெடிக்கல் ரெப் சொன்னார். நான் சரி காலம் உங்களுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லி கடந்து போனேன். ஆனால் இன்றைக்கு காலம் பதில் சொல்லியிருக்கு. திமுகவோட அதிமுகவோட கரைஞ்சு போயிடுவாரு அப்படின்னு எதிர்பார்த்த சூழ்நிலை திராவிட தேசிய கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு கட்சியை தேர்தல் ஆணையத்தில் போய் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அண்ணன் சீமான் மாத்திருக்காரு. இது தனி மனிதன் சீமான் என்கிற ஒரு தனி மனிதனுடைய உழைப்புக்கு கிடைச்ச வெற்றி. லட்சக்கணக்கான கட்சியினுடைய தளபதிகள் இருக்காங்க, தம்பிமார்கள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. ஆனால் அவருடைய தனித்த உழைப்பு, பெரும் உழைப்பு, கடும் உழைப்பு, எவ்வளவு அவதூறு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு அறுபது வழக்குன்றான், அறுபது வழக்கு, அறநூறுக்கும் மேற்பட்ட அவதூறுகள், ஆறாயிரம் போலி குற்றச்சாட்டுகள். இது எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டில் கடந்த பதினஞ்சு ஆண்டுகளை அதிகமாக மேடை பேச்சு பேசிய ஒரே ஒரு தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். தமிழ்நாட்டில் அதிகமாக பயணப்பட்டிருக்கிற ஒரே ஒரு தலைவர் அண்ணன் சீமான் தான். தமிழ்நாட்டில் அதிகமாக பத்திரிகையாளர் சந்திப்பை சந்தித்த ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று காலகட்டத்தில் சீமான் அவர்கள் எந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாலும் எந்த தொலைக்காட்சியும் காட்டாது. தமிழன் தொலைக்காட்சி தவிர்த்துட்டு யாரும் காட்ட மாட்டாங்க. யூடியூப்ல ரெட் பிக்ஸ் தவிர்த்துட்டு யாரும் அவருடைய செய்தியை போட மாட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நல்லதோ கெட்டதோ, நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ சீமான் அவர்களுடைய அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சை எடுத்து போடாத யூடியூப் கிடையாது. அவருடைய முகத்தை தம்ப்நெயில்ல வச்சாதான் வியூஸ் போகும், அவரை பற்றி பேசினாதான் ட்ரெண்டாக மாறும் என்கிற நிலைமை உருவாயிருக்கிறது. யாரோ ஒருத்தருடைய என்ன சொல்றது டிபேட்டில் யாரோ ஒருத்தர் பேசக்கூடியது தலைப்பாக மாறுற டிபேட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டிருக்காரு. ஒரு கட்சியின் தலைவர் டிபேட்டில் நாலோ நாலு பேரில் ஒருத்தராக போய் கலந்துட்டு இருக்காரு. அப்படிலாம் அவர் கட்சி வளர்த்தார். இன்னைக்கு இடும்பாவனம் கார்த்திக்கு, கார்த்திகை செல்வன், ஸ்ரீதர், ப பாத்திமா ஃபர்கானா அப்படின்னு எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அப்படி அண்ணன் சீமான் அவர்களும் டிபேட்டில் கலந்துட்டார். டிபேட்டில் ஒரு கட்சி தலைவர் கலந்துக்கிட்டு அந்த கட்சியை சிறுக சிறுக வளர்த்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் காங்கிரஸுக்கு எதிரான பிரச்சாரம், ரெண்டாயிரத்தி பதினாலு காங்கிரஸுக்கு எதிரான பிரச்சாரம், ரெண்டாயிரத்தி பதினாலில் மாநிலம் முழுக்க நாம் தமிழ் தனித்து நின்ற பிரச்சாரம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிரச்சாரம், தொடர்ச்சியான அந்த இடைத்தேர்தல்கள் இருபத்தொன்னில் மிகப்பெரிய தீவிர பிரச்சாரம். பதினா ரெண்டாயிரத்தி பதினாலில் பேசும்போதெல்லாம் அவர் கூட்டம் முடித்து பணி நேரங்களில் வாகனத்தில் வந்ததுனால அப்படியே வாகனத்தில் படுத்து வரும்போது அந்த ஏசி காற்று காதுக்குள்ளே போய் ஒரு பக்கம் அவருக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துருச்சு. இந்த வா இது சொல்லுவாங்களே ஸ்ட்ரோக் மாதிரி, அதில் வந்து இந்த மைல்டு ஸ்ட்ரோக் வந்து இந்த பக்கம் செயல்படாமல் போயிடுச்சு. அந்த செயல்படாமல் இருக்கும் போதுமே மேடை போட்டு பேசினார். எந்த தலைவரும் பேச மாட்டாங்க. த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று காலகட்டத்தில் த்ரோட்லேருந்து புண்ணு வந்துருச்சு, ரத்தம் வந்துருச்சு. இப்போ மருத்துவர் பேசக்கூடாதுன்னா கீச்சு கீச்சுன்னு குரல் வருது, குரல் கட்டிக்கிச்சு. குரல் கட்டிட்டா நம்ம த்ரோட்டின் ஒரு மாத்திரை போடுவோம், இல்லை மிளகு போட்டு சரி பண்ணுவோம், ஒரு மூணு நாள் ரெஸ்ட் எடுக்கணும்பா. ஓய்வே இல்லாமல் உழைச்சார். விக்கிரவாண்டி தேர்தல் காலத்தில், போன வருடம் ஈரோடு கிழக்கு தொகுதி பிரச்சாரத்தில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்ற தேர்தலில் தொடர்ச்சியாக இருபது நாள் ஒரு நாளைக்கு எட்டு கூட்டம், காலையில் பதினோரு மணிக்கு கொட்டுற வெயிலில் விராலிமலையெல்லாம் கொளுத்துற வெயில், மேடை ஏறி நிற்க முடியல, அனல் படி தீ பிடிக்குது, யாருமே இல்லை மக்கள். ஆனால் நாலு பேர் பேச ஆரம்பித்தோம், மக்கள் கூடுறான். சீமான் வரும்போது ஐநூறு பேர் கூட்டிட்டான். துண்டறிக்கை இல்லை, சுவரொட்டி இல்லை. ஆனால் சீமான் அவர்கள் இந்த இடத்துல பேச போறாருன்னா தமிழ்நாட்டில் மக்கள் கூடுறாங்க. ஒரு காலத்தில் அண்ணாதுரைக்கு அந்த கிரேஸ் இருந்துச்சு, ஒரு காலத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசுறாங்கன்னா அந்த கிரேஸ் இருந்துச்சு, எம்ஜிஆர் அவர்கள் இங்கே வர்றாங்கன்னா அந்த கிரேஸ் இருந்துச்சு. அப்படி அதுக்கு பிறகு ஒரு தலைவர் ஆர்கானிக்காக வந்த தலைவருக்கு இந்த இடத்துல இவர் பேச போறாரு அப்படின்னு சுரண்டையில் கூட்டம், ஒரு மூவாயிரம் சுரட்டி, ஒரு இருபதாயிரம் ரூபா பணம் அவங்க போட்டு நானாக போட்டு விட்டேன். போட்டு விட்டு ஒரு மூவாயிரம் சுரட்டி மட்டும் சிங்கிள் பிட்டு அடித்து ஒட்டுங்க அப்படின்னு அந்த மூவாயிரம் சுரட்டி ஒட்டி ரெண்டு நாள் ஆட்டோவில் விளம்பரம் பண்ணதுக்கு சுரண்டை தாங்கலை. சுரண்டையில் இவ்வளோ பெரிய கூட்டம் எந்த கட்சிக்கும் கூட்டினதில்லை. அதே போல் கோவில்பட்டியில் மிகப்பெரிய கூட்டம், இது வரைக்கும் கோவில்பட்டி கண்டிராத கூட்டம், சுதந்திரம் அடைஞ்சு இவ்வளோ பெரிய கூட்டம் கோவில்பட்டியில் எந்த கட்சி தலைவனுக்கும் எத்தனை கோடி செலவு பண்ணாலும் வராது, அண்ணன் சீமானுக்கு வந்துச்சு. அதே போல சமீபத்தில் ஒரத்த நாட்டில் மிகப்பெரிய கூட்டம், நம்மாழ்வாருடைய நினைவேந்தல் கூட்டம். இப்படி ஒவ்வொரு கூட்டங்கள்லையும் ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் உலக அரசியல், இந்திய அரசியல், திராவிட அரசியல், ஒரு தலைவர் இந்திய நிலப்பரப்பில் இந்தியாவில் ஒரு கட்சியின் தலைவர் சூழலியல் பேசுறாரு, உயிர்நேய அரசியல் பேசுறாரு, பல்லுயிர் அரசியல் பேசுறாரு, காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம் குறித்து பேசுறாரு. நீயும் நானும் தாகம் எடுத்தா தண்ணீர் வாங்கி குடிப்போம், காக்கையும் கொக்கும் யானையும் சிட்டும் எப்படா குடிக்கும், எந்த கடையில் போய் அண்ணாச்சி தண்ணி குடிக்கணும்னு வாங்கி குடிக்கும்? அப்போ அவங்களுக்கான நீர் தேவையை யார் பூர்த்தி பண்ணுவது என்று ஒரு ஒரு நீர் எப்படி, ஒரு மழை எப்படி உருவாகுது, அது எப்படி கடல்ல இருந்து உருவாகி வருது, இதெல்லாம் மேடையில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பேசுறாரு, அதை அரசியல் படுத்துறாரு.
அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய வாழ்வியலை கொண்டு போய் சேர்க்கணும் என்று எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் நான் ஆடு மாடு மேய்ப்பதை அரசு வழியாக மாற்றுவேன், விவசாயத்தை அரசு வழியாக மாற்றுவேன் என்று ஒரு விசனை, ஒரு கனவை முன் வச்சதனால் இந்த அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. அதே போல நாம் தமிழர் கட்சியுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களும் கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் அண்ணன் சீமான் அவர்கள் எத்தனையோ தோல்விகளை சந்தித்த பொழுதும், எத்தனையோ பேர் துரோகம் செய்த பொழுதும், கட்சியில அங்க கூண்டோட காலி, இங்க கூண்டோட காலி, அங்க விமர்சனம், இங்க விமர்சனம், அவன் போயிட்டான் இவன் போயிட்டாங்கிறத தாண்டி இன்னும் எத்தனை பேர் போனாலும் அண்ணன் சீமானோடு நாங்கள் உயிருக்கு உயிராக நிற்போம். வெற்றியோ தோல்வியோ இல்லை, நாங்கள் அண்ணன் சீமானை அரியணையில ஏற்றும் வரை இந்த களத்தில் நிற்போம். இந்த தலைமுறைக்கு நாங்கள் ஒரு அரசியலை கடத்துகிறோம். இது எங்களுடைய பணி. எங்களுக்கு முந்தைய தலைமுறை இந்த அரசியலை பண்ணலை, நாங்கள் இந்த அரசியலை பண்ணுறோம். எங்கள் அடுத்த தலைமுறை நிம்மதியாக இந்த நிலத்தில் வாழணும். ஞானசேகரன்கள் இல்லாத, நாகர்கோவில் காசி இல்லாத, பொள்ளாச்சி சம்பவங்கள் இல்லாத, ஆற்று மணல், கனிமவள கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, தீண்டாமை, சாதி மத போதை, இது இல்லாத ஒரு தமிழ்நாடு படைக்கப்படணும். கச்சத்தீவு, முல்லை பெரியாறு, பாலாற்று சிக்கல், காவிரி சிக்கல், இது எல்லாம் நீங்கிய ஒரு தமிழ்நாடு உருவாகணும். தமிழ்நாடு இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக உருவாகணும். கடன்கள் அடைக்கப்பட்டு ஒவ்வொரு தமிழனும் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய நிலைமை உருவாகணும் என்று நாம் தமிழர் கட்சியில் உழைக்கிறாங்க. நான் எம்எல்ஏ ஆகணும், நான் எம்பி ஆகணும், நான் கவுன்சிலர் ஆகணும், நான் வந்து மேயர் ஆகணும், சேர்மன் ஆகணும் அப்படின்னு யாரும் நாம் தமிழர் கட்சி உழைக்கல. இந்த கட்சி வெல்லணும், தத்துவம் வெல்லணும், தலைவர்கள் போய் சேரணும், அண்ணன் சீமான் போய் சேரணும் என்று ஒவ்வொருத்தரும் களத்தில் நிற்கிறாங்க. அப்படி தங்களுடைய என்ன சொல்றது, ஒரு வழக்கு, அவதூறு, அவமானம், ஏச்சு, பேச்சு, இதை எல்லாத்தையும் தாண்டி பதினஞ்சு ஆண்டு காலமாக அண்ணன் சீமானோடு உறுதியாக நின்ற ஒவ்வொருத்தரும் இந்த அங்கீகாரத்துக்கு காரணம். இன்று அங்கீகாரம் அடைந்திருக்கிறோம், நாளை அரியணை ஏறுவோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலையும் சந்திக்க இருக்கிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சியுடைய வரலாற்றில் மிக முக்கியமான தேர்தலாக நிச்சயம் இருக்கும். ஏன்னா நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சியில மிக கோரமான ஆட்சி நடத்திருக்கிறது. திமுகவுடைய மோசமான ஆட்சி அது நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி என்கிற முழக்கத்தை முன்வச்சு ஈரோடு கிழக்கு தொகுதியும் நாம் தமிழர் கட்சி அணுக இருக்கிறது. அதனால நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக இருக்கும். அதே போல வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் இந்த அங்கீகாரம் தான் மிகப்பெரிய நாம் தமிழர் கட்சிக்கு பயன்பட போகிறது. இதுக்காக உழைத்த ஒவ்வொருவருக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் அண்ணன் சீமானவருடைய சார்பாகவும் என்னுடைய நன்றி. வணக்கம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.